வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். times now channel ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலையொட்டி ஒவ்வொரு மாநிலமா கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணிக்கிருக்காங்க. நேற்று தமிழ்நாடுக்கான கருத்து கணிப்பு முடிவு ரிலீஸ் ஆயிருக்கு. எந்தெந்த கூட்டணிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைக்கும், எவ்வளவு தொகுதிகளை கட்சிகள் வந்து ஜெயிப்பாங்க, திமுகவுடைய கூட்டணி எவ்வளவு தொகுதிகளை ஜெயிப்பாங்க, அதிமுகவுடைய கூட்டணி எவ்வளவு தொகுதிகளை ஜெயிப்பாங்க, பாஜகவுடைய கூட்டணி எவ்வளவு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பரை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக அரசாங்கத்தின் மீது மக்களுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிற கேள்வி கேட்டு அந்த முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சட்டப்பேரவையில எதிர்கட்சியாக அதிமுக வந்து இருக்கு. அதிமுக எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த செயல்ல ஒழுங்கா வந்து நடந்துக்கிட்டாங்களா, எதிர்கட்சியாக அதிமுக ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்றாங்களா அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டு அந்த முடிவுகள் தான் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பத்தி ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இண்டி கூட்டணிக்கு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு அந்த நம்பரை சொல்லியிருக்காங்க. எவ்வளவு? ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம். ரெண்டாவது பாஜக இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அவங்க அணிக்கு இருபது புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், அதிமுகவுடைய அணிக்கு பதினாறு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், அதர்ஸுக்கு மூணு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு times now நேற்று சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்திய அலையன்ஸுக்கு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்டேஜ் கிடைக்குமா அப்படிங்கிறது பர்சனலா எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு. காரணம், இன்னைக்கு வந்து திமுக அரசாங்கத்தின் மீதான அந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஆட்சிக்கு எதிரான மனநிலை, அது பரவலாக நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய, அதாவது ஆட்சிக்கு எதிரான மனநிலையே இல்லை அப்படின்னா தான் ஐம்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வாக்குகள்லாம் வாங்க முடியும். அதுவே கஷ்டம்தான். இப்போ குஜராத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குஜராத்ல கடந்த இருபத்தஞ்சு முப்பது வருடமாக பாஜக வந்து அங்கேதான் ஜெயிச்சுட்டு இருக்காங்க, குஜராத்ல ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இப்ப நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை வந்து குஜராத்ல வாங்கினாங்க. அந்த குஜராத்ல கூட ஐம்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவுடைய அலையன்ஸ் வாங்கல, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப தமிழகத்துல வரக்கூடிய மக்களவை தேர்தலில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் இந்திய அலையன்ஸுக்கு கிடைக்கும் அப்படின்னு times now சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய டவுட் தான். ரெண்டாவது பார்ப்போம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக செகண்ட் பொசிஷன் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையேயான அந்த வித்தியாசம் இருக்குல்ல, வாக்கு சதவீத வித்தியாசம், அது கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் அதிமுகவை விட பாஜகவுடைய அலையன்ஸ் கூடுதலாக வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சமீப காலமாக பல சர்வே முடிவுகளை பார்க்க முடியுது. எல்லா சர்வே முடிவுகளையும் தமிழகத்துல அதிமுகவுடைய அலையன்ஸை பாஜகவுடைய அலையன்ஸ் வந்து வீழ்த்தும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. உதாரணத்துக்கு ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய சாணக்கியா சேனலு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் bjp அலையன்ஸுக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதிமுக அலையன்ஸுக்கு இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்ப டைம்ஸ் நவும் அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க.
தமிழகத்துல மக்களவை தேர்தலில் அதிமுகவுடைய கூட்டணியை பாஜக கூட்டணி வீழ்த்தும். ஸோ அதிமுக கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு பல தொகுதிகளில் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்ப எதுக்காக பாஜக அலையன்ஸ் முந்துது அப்படின்னா ரெண்டு முக்கியமான காரணமாக நான் பாக்குறேன். ஒன்னு, நடக்க போறது மக்களவை தேர்தல். மக்களவை தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறது முக்கியம். இந்திய அலையன்ஸுக்கு அவங்க தேர்தலுக்கு பிறகு நாங்க வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிக்கிறாங்க. பாஜக அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பச்சை குழந்தை கூட தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறது தெரியும். ஆனா அதிமுக கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அது ஒரு பெரிய டிராபேக் அதிமுகவுக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்ப பாஜகவுக்கு இருபது பர்சன்டேஜ் ஆதரவு கிடைச்சிருக்கு, அதிமுகவுக்கு பதினாறு பர்சன்டேஜ், ரஃபா பதினாறு பர்சன்டேஜ் ஆதரவு கிடைச்சிருக்கு. இந்த நாலு பர்சன்டேஜ் கேப் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து அதிமுக கிட்ட இருந்து பாஜகவுக்கு ஷிஃப்டான வாக்குகளா கூட இருக்கலாம். இதை பத்தி கொஞ்சம் பின்னாடி வந்து பார்க்கலாம். இப்ப ரெண்டாவது என்ன அப்படின்னா, எவ்வளவு சீட்ஸை வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற கேள்வி. அதுக்கு திமுகவுடைய திமுக காங்கிரஸ் உடைய அலையன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, இண்டி கூட்டணி முப்பத்தி ஆறு தொகுதிகளையும், அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகளையும், பாஜக கூட்டணி ஒரு தொகுதியையும், அதர்ஸுக்கு ஒன்னும் கிடைக்காது, ஜீரோ. இதுதான் முப்பத்தி ஆறு ரெண்டு ஒன்னு, இப்படிதான் அதனுடைய ரேஷியோ பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப times now அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, முதலமைச்சருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, stalin அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, திமுகவுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிற கேள்வி. அதற்கு எக்ஸ்ட்ரீம்லி சாட்டிஸ்ஃபைடு, ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பர் அப்படின்னு இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. சுத்தமா பிடிக்கல, எக்ஸ்ட்ரீம்லி டிஸ்சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. சொல்ல முடியல, இப்ப சரியா யூகிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்க அப்படின்னா, சூப்பரா இருக்கு, எக்ஸ்ட்ரீம்லி சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிறத விட எக்ஸ்ட்ரீம்லி டிஸ்சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கறதான் அதிகம். நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் பேர் சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்கு அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பாத்தீங்களா, அதற்கான காரணம் இதுதான். ரெண்டாவது, எதிர்கட்சியாக அதிமுக எப்படி செயல்படுது இந்த கேள்வி. எக்ஸ்ட்ரீம்லி சாட்டிஸ்ஃபைடு, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஓரளவு பரவாயில்லைங்க அப்படின்னு இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. சுத்தமா பிடிக்கல, சுத்தமா வேலைக்கு ஆகாது, எக்ஸ்ட்ரீம்லி டிஸ்சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னு நாலு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. அப்ப தமிழகத்துல எதிர்கட்சியாக அதிமுகவுடைய செயல்பாடு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை விட சுத்தமா நல்லா இல்லை அப்படின்னு சொல்றவங்களுடைய பர்சன்டேஜ் தான் அதிகம். சூப்பரா இருக்கு அப்படின்னு இருபத்தி ஆறு பர்சன்டேஜ், சுத்தமா நல்லா இல்லை அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். அப்ப நான் முன்னாடி நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதிமுகவுடைய அந்த கோர் வாக்குகள், திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதான் அதிமுகவுடைய காமன் தொண்டர்களுடைய ஒரு அஸ்திவாரம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல இருந்து அதிமுக டிவியேட் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு வந்திருக்கலாம் மேபி. அதனால அதிமுகவுடைய அந்த கோர் வாக்குகள் இருக்கு பாத்தீங்களா, அது பாஜகவுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கலாம். அதனாலதான் bjpக்கு இருபது புள்ளி நான்கு சதவீத ஆதரவும் அதிமுகவுக்கு பதினாறு புள்ளி மூன்று சதவீத ஆதரவும் கிடைச்சிருக்கு. எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து பார்த்தாலும் பாஜக வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோரும் அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு, சாணக்கியா சேனலும் அதை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப டைம்ஸ் நவும் இதை வந்து குறிப்பிட்டு twenty percentage twenty point four percentage ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதிமுகவுடைய கோர் வாக்குகள் bjpக்கு ஷிஃப்ட் ஆனதுதான் மிக முக்கியமான காரணம். அதை ஷிஃப்ட் பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணம் annamalai யுடைய பாத யாத்திரை, annamalai யுடைய இந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஆக்ரோஷம், இதை மிக முக்கியமான காரணமாக சொல்லலாம். இப்ப டைம்ஸ் நவுடைய இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.